Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு சூப்பரான ஒரு ஆயில் தான் நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். அது மட்டும் இல்லைங்க, இதை நீங்கள் வந்து தடவுன செகண்டில் உங்கள் முடியெல்லாம் வந்து ஒரே வாரத்தில் நல்லா கரு கரு கருன்னு மாற்றக்கூடிய தன்மை வந்து இருக்குது. கருஞ்சீரகத்தோட இந்த ஒரு பெசலான ஒரு பொருளை சேர்த்திங்கன்னா ஆயில் வந்து நீங்கள் சொல்ல முடியாத அளவுக்கு இருக்கும். ஒரு 10-15 பொருள் போட்ட மாதிரி தான் உங்களுக்கு வந்து ஞாபகம் தெரியும். ஆனால் இது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரே ஒரு பொருளை தான் நம்ம கூட சேர்த்துருக்கோம். செம்ம ரிசல்ட் தரக்கூடிய ஒரு Instant ஆயில் தான். இது எப்படி பண்ணுறது அப்படின்னு நம்ம பார்த்துட்டு வந்துடலாம். அதுக்கு முன்னாடி வந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. ஒரு பாட்டில்லையோ இல்லை டம்ளர்லேயோ சேவ் பண்ணி நீட்டாக ஒரு சம்படத்தில் அந்த மாதிரி வந்து ஊற்றி வச்சுக்கோங்க. இப்படி ஊற்றி வச்சுட்டு நீங்கள் ஒரு 3 மாதம் வரைக்கும் இந்த ஆயிலை நீங்கள் கெடாமல் நல்லா வந்து யூஸ் பண்ணலாம். இங்கே பாருங்கள் எந்த அளவுக்கு திக்னஸாக எவ்வளோ சூப்பராக இருக்குது அப்படின்ட்டு. அது மட்டும் இல்லை, இதை நீங்கள் கையில் வந்து லைட்டாக தொட்டாவே போதும், அந்த அளவுக்கு வந்து கலர் பிடிக்கும். முடியிலையும் அதே மாதிரி வந்து பிடிச்சிக்கும். சரி, இப்போ வாங்க இதை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன பாத்திரம் ஒன்று ரெடி பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு நம்ம இதில் சேர்க்கக்கூடிய பொருள் வந்து பார்த்திங்க அப்படின்னா கருஞ்சீரகம். கருஞ்சீரகத்தை நல்லா வந்து பார்த்திங்க அப்படின்னா லைட்டாக வறுத்துக்கோங்க. இப்போது 2 ஸ்பூன் அளவுக்கு நம்ம வறுத்துக்கலாம். முக்கியமான ஒரு பொருளை இது கூட நம்ம சேர்த்து தான் இன்றைக்கி வந்து இந்த ஹேர் டை ஆயிலை வந்து நம்ம ரெடி பண்ண போகிறோம். இது 100% வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரே வாரத்தில் உங்களுக்கு இளநரை இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு வந்து உடனே கலர் வந்து மாறி கொடுக்கும். அதே மாதிரி முடி வந்து உதிருது, பொடுகு தொல்லை அதிகமாக இருக்குது, அதுக்கடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா முடி வந்து கொட்டிகிட்டே இருக்குது, வளரவே மாட்டேங்குது அப்படின்னு இருக்கிறவங்க எல்லா பிரச்சனைக்கும் இந்த ஹேர் டை ஆயில் வந்து ஒரு வாரத்துலேயே உங்களுக்கு நல்லா ரிசல்ட்டு கொடுக்கும். அதே மாதிரி நம்ம கெமிக்கல் ஹேர் டை எல்லாம் வந்து யூஸ் பண்ணுறோம் இல்லையா, அந்த ஹேர் டை எல்லாம் யூஸ் பண்ணாமல் இந்த ஆயிலை வந்து நம்ம தடவிட்டு வரப்போ ஹேர் டையே வந்து நம்மளுக்கு தேவைப்படாதுங்க. நாளுக்கு நாள் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு 3 மாதம் வரைக்கும் இந்த ஆயிலை நம்ம ரெடி பண்ணுறப்போ உங்களுக்கு வந்து நல்ல ஒரு நிரந்தரமான ஒரு கருமையான முடி வந்து கிடைக்கும். அந்த அளவுக்கு சூப்பரான ரிசல்ட் தரக்கூடிய ஒரு ஆயில் தான் இன்றைக்கி நம்ம ரெடி பண்ண போகிறோம். இது கொஞ்சம் ஒரு புது மெத்தடாக நம்ம ரெடி பண்ணி இது நம்ம ஆயிலை தடவ போகிறோம். எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். 2 ஸ்பூன் வந்து கருஞ்சீரகத்தை இந்த மாதிரி பாத்திரத்தில் போட்டுக்கோங்க. லைட்டாக வந்து நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். சிம்மில் வச்சு வறுத்தீங்க அப்படின்னா மைல்டாக வந்து வெடிக்காமல் ஓரளவுக்கு வந்து நார்மலாக வந்து வெடிக்கும். ஏன்னா அதிகமாக வச்சிங்க அப்படின்னா வெடித்து செதறக்க ஆரம்பிச்சிரும். அதனால் லைட்டாக சிம்மில் வச்சு வறுத்துக்கோங்க. இந்த கருஞ்சீரகத்தை நல்லா வறுக்கிறப்ப உங்களுக்கு வந்து அந்த ஹீட் அதிகமாக இருக்கும் அப்படிங்கிற பாதிப்பு வந்து அதிகமாக இருக்காது. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இந்த மாதிரி வறுத்து நம்ம பொடி பண்ணி சேர்க்குறப்ப ஆயிலில் லிக்விட் ஃபுல்லாகவே நல்லா நம்மளுக்கு அந்த எண்ணெயில் இறங்கி தலையில் மெலனின் சத்து ரொம்ப கம்மியாக இருக்கும் நம்மளுக்கு. அதனால தான் வந்து அந்த நரைமுடி அதிகமாக நம்மளுக்கு சீக்கிரமாகவே வந்து முடி நரைப்பட்டுருது. வயதானவங்களுக்கு நார்மலாகவே நம்ம வந்து நரைமுடி வர்றது சகஜம்தான். அதுக்காக நம்ம வந்து ஒன்றும் பண்ண முடியாதுங்க. ஆனால் இதை வந்து நார்மலாக நம்ம தடவிட்டு வர்றப்ப ரொம்ப இருக்கிற முடியெல்லாம் நரைக்காமல் ஓரளவுக்கு நம்ம முடியை வயதானாலும் கருப்பாக வச்சுக்கும். அதுக்காக தான் நம்ம இந்த மாதிரி வந்து கெமிக்கல் யூஸ் பண்ணாமல் இந்த மாதிரி இன்ஸ்டண்ட்டாக ஒரு ஆயிலை ரெடி பண்ணி நம்ம சேர்க்குறோம். அதே மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா இது வந்து இளநரையாக சுத்தமாக வந்து ஆரம்பத்துலேயே வந்து இதை தேய்ச்சிட்டு வந்தீங்க அப்படின்னா இந்த ஸ்கூலு காலேஜு அந்த மாதிரி போகிற பிள்ளைகளுக்கு நீங்கள் வந்து நிறையா ஹேர் டை போடவெல்லாம் லேட் ஆகிரும். அதே மாதிரி போட்டால் ஏதாவது ஆயிருமா அப்படிங்கிற பயம் வந்து நிறையா பேர்த்துக்கு இருக்கும். அதனால் நீங்கள் வந்து இந்த மாதிரி ஆயிலில் தேய்க்கிறப்ப குழந்தைகளும் வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்லா வந்து அப்ளை பண்ணிக்குவாங்க. வாரத்தில் ஒரு நாள் வந்து இது மசாஜ் கொடுத்தீங்கன்னாவே போதும், நல்லாவே ஒரு ரிசல்ட்டு கொடுக்கும். இப்போ பாருங்கள், நம்ம சிம்மில் வச்சு வறுக்கிறதுனால லைட்டாக நல்லா வந்து இப்போ மெதுவாக வறுபடுது. நீங்கள் வேகமாக வச்சிங்க அப்படின்னா தெரிச்சு செதறிடும். அதுக்காக தான் இதை ஃபுல் அண்ட் ஃபுல்லாக நல்லா வந்து இந்த மாதிரி நல்லா வறுக்கட்டும். இப்போ இந்த அளவுக்கு பதத்துக்கு வந்ததுக்கப்புறம் ஒரே ஒரு டீஸ்பூன் வந்து கிராம்பு வந்து சேர்த்துக்கோங்க. கிராம்பு சொல்லவே தேவையில்லை, ரத்த ஓட்டத்தை நல்லா வந்து சூப்பராக வந்து ரிலீஸ் பண்ணி கொடுக்கும். ரத்த ஓட்டம் தலையில் நல்லா இருந்தாலே உங்கள் முடி வளர்ச்சி வந்து நல்லா இருக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா பிளட்டு சர்க்குலேஷன் அப்படிங்கிறது வந்து நார்மலாகவே தலையில் இருக்கிறப்ப உங்களுக்கு வந்து முடி உதிருதல், பொடுகு அந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் எதுவுமே இருக்காது. அப்படியே இருந்தாலும் நம்ம வந்து கிராம்பு வெடிக்குது பாருங்கள். அப்படியே இருந்தாலும் நம்ம வந்து இந்த கிராம்பு வந்து உள்ளே சேர்க்குறப்ப உங்கள் முடியை வந்து சூப்பராக ரெடி பண்ணி கொண்டு வந்துடும். அதுக்காக தான் ஃபுல் அண்ட் ஃபுல்லாக நம்ம கிராம்பு வந்து சேர்க்குறோம். கிராம்பு ஃபுல்லாகவே நல்லா வறுபடணும். நல்லா இது வந்து பார்த்திங்கன்னா அப்படியே உப்பி வர்ற மாதிரி வரும் நம்ம வறுத்து எடுத்தோம் அப்படின்னா. இதையும் நல்லா சேர்த்து வறுத்துக்கோங்க. இப்போ பார்த்திங்க அப்படின்னா நம்ம போட்ட கிராம்பு நல்லா வறுபட்டுருச்சு. பாருங்கள் எப்படி வந்து உப்பி வந்திருக்கு அப்படின்ட்டு. 2 ஸ்பூன் கருஞ்சீரகத்துக்கு இது நம்ம 100 மில்லி தேங்காய் எண்ணெய்க்காக நான் ரெடி பண்ணியிருக்கேன். அது கூட ஒரு 15 அல்லது 20 கிராம்பு வரைக்கும் நீங்கள் இதில் சேர்த்துக்கலாம். கிராம்பு நிறைய சேர்க்குற வரைக்கும் உங்களுக்கு முடி வந்து பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் நல்ல ஒரு தீர்வு கொடுக்கும். இப்போ இந்த மாதிரி வந்து சிம்மில் வச்சு நல்லா வறுத்தாச்சு பாருங்கள். நல்லா அந்த கலரும் கிராம்பு வந்து நல்லா உப்பி கருகிருச்சு, நல்லா மாற்றம் கொடுத்துருச்சு. இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு கீழே வந்து இறக்கிக்கலாம். இப்போ நம்ம இறக்கி வச்சாச்சுங்க. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு 5 நிமிஷம் விட்டுருங்க, நல்லா சூடு ஆறட்டும். ஏன்னா நம்ம கொதிக்க கொதிக்க மிக்சி ஜாரில் வந்து நம்ம போட முடியாது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா இதை கொஞ்சம் ஆற விட்டுட்டு இதை நல்லா நைஸ் பவுடராக நம்ம ரெடி பண்ணணும். பண்ணிவிட்டு வந்துட்டு நம்ம தேங்காய் எண்ணெயை எப்படி யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்துடலாம். இது கொஞ்சம் ஆற விட்டுறலாம். இப்போது நல்லா ஆறிடுச்சுங்க. இப்போ நம்ம மிக்சி ஜாரில் ஈரப்பதம் கண்டிப்பாக இருக்கக்கூடாது. இந்த மாதிரி ஒரு சின்ன மிக்சி ஜார் எடுத்துகிட்டு ஈரப்பதம் இல்லாமல் இதில் வந்து நம்ம கொட்டிக்கலாம். கொஞ்சம் வெது வெதுப்பாக இருக்கையிலேயே இதை எடுத்து போட்டுக்கோங்க.
இப்போ பாருங்கள், நம்ம வந்து வறுத்ததை நல்லா உள்ளே போட்டாச்சு. இதை வந்து நல்லா நைஸ் பவுடராக ரெடி பண்ணிட்டு வந்துடலாம். இப்போ நம்ம வந்து அரைச்சாச்சுங்க, எடுத்துக்கலாம். இப்போ அரைச்ச பவுடரை நம்ம இந்த மாதிரி ஒரு பவுலில் வந்து சேர்த்துக்கோங்க. உங்களால் எவ்வளோ நைஸாக அரைக்க முடியுமோ அதை வந்து நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா மிக்சி ஜாரில் ஈரப்பதம் இல்லைன்னா மட்டும்தான் இந்த மாதிரி வந்து சுத்தமாக நீங்கள் எடுக்கிறப்போ கிளியராக வந்து நம்மளுக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்லைங்க, நைஸாக வந்து இங்கே பாருங்கள், சும்மா லைட்டாக நீங்கள் கையில் எதுவுமே ஆயிலே இல்லாமல் நீங்கள் ரெடி பண்ணினாலும் இது வந்து உங்களுக்கு போகவே போகாது. அந்த அளவுக்கு ரொம்ப ஒரு சூப்பரான ரிசல்ட் தரக்கூடிய ஒரு பெனிஃபிட் தான். இப்போ இதை எப்படி யூஸ் பண்ணலாம் அப்படின்ட்டு பார்க்கலாம். இது பாருங்கள், இப்போ நான் கழுவுறேன் பாருங்கள், அப்போ கூட போகாது. நீங்கள் எப்படி தான் வந்து தேய்ச்சாலும் இது வந்து பசை மாதிரி வந்து பிடிச்சிக்கும். இதுக்கு நம்ம வந்து ஆயில் போடலை, எதுவுமே போடலை, வெறும் இதை நம்ம தொட்டை தான் செஞ்சோம். இங்கே பாருங்கள், அப்படியே தான் இருக்கும். இது முடியில் வந்து நீங்கள் பிடிச்சிருச்சு அப்படின்னா நல்லா உங்கள் நரைமுடியை வேர்காலிலிருந்து நல்லா கருப்பாக்கி கொடுக்கும். செம்ம ரிசல்ட் தரக்கூடிய இந்த ஹேர் டை ஆயில் தான் இது. இப்போ இதை எப்படி நம்ம ரெடி பண்ணலான்னு பார்க்கலாம். கண்டிப்பாக இதை நல்லா சோப்பெல்லாம் வச்சு கழுவுனாலுமே ரொம்ப கஷ்டம்தான். அந்த அளவுக்கு வந்து இது பிடிச்சிருக்கு பாருங்கள். இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா 2 ஸ்பூன் அளவுக்கு பாருங்கள் நம்ம போட்டு எல்லாம் அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ இதில் நம்ம 100 மில்லி தேங்காய் விவிடி தான் எடுத்திருக்கேன் நான். நீங்கள் வந்து எந்த பிராண்டாக யூஸ் பண்ணாலும் ஓகே தான். நீங்கள் உங்களுக்கு தலைக்கு செக்கெண்ணெய் கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம், நல்லாவே ரிசல்ட் கொடுக்கும். இதில் வந்து நம்ம இதில் சேர்த்துக்கலாம். நல்லா 100 மில்லி தேங்காய் இந்த மாதிரி வந்து போட்டுக்கோங்க. நிறைய பேர் வந்து கேட்குறீங்க, அக்கா எண்ணெய் காய்ச்சினா முடி வந்து கொட்டுதுக்கா, நீங்கள் கொதிக்க வச்சு வைக்கிறீங்க அப்படின்னு சொல்கிறீங்க இல்லையா? அவங்களுக்காக தான் இந்த மெத்தேடு. நீங்கள் இந்த மெத்தேடை வந்து யூஸ் பண்ணி பாருங்கள். நீங்கள் எண்ணெய் கொதிக்கவே வைக்க வேண்டாம். இது வந்து உங்களுக்கு நல்ல ஒரு ரிசல்ட்டை கொடுக்கும். அது மட்டும் இல்லைங்க, இதை வந்து நீங்கள் ஒரு 2 வாரம் மட்டும் யூஸ் பண்ணுங்கள். எவ்வளோ இளநரையாக இருந்தாலும் ஒரு வாரத்தில் கண்ட்ரோல் ஆகும். இந்த கிராம்பெலாம் போட்டிருக்கோம் இல்லையா, இது வந்து உங்களுக்கு தலையில் இருக்கிற டோட்டல் பிரச்சனையும் சரி பண்ணி வளரவே முடியாத சொட்டையாக இருக்குது அப்படிங்கிற இடத்துல கூட ரத்த ஓட்டத்தை நல்லா சரி பண்ணி கொடுத்து உங்களுக்கு வந்து முடியை ரெடி பண்ணி கொடுக்கும். இப்போ இந்த அளவுக்கு நம்ம கலந்தாச்சா, இப்போ இதை வந்து நம்ம காய்ச்ச போகிறது கிடையாது. டபுள் பாயிலிங் மெத்தடில் வச்சு நம்ம இதை ரெடி பண்ண போகிறோம். இப்போ பொடியும் தேங்காயும் நல்லா வந்து இதில் கலந்து விட்டுருங்க. இப்போ கலந்து விட்டுட்டு இப்போ அதை அப்படியே நம்ம சூடு பண்ணணும். இப்போது தண்ணி வந்து அதே பாத்திரத்தில் நம்ம வச்சு நல்லா கொதிச்சுட்டு இருக்கு இல்லையா, அந்த கொதிக்கிற தண்ணியில் இந்த எண்ணெயை தூக்கி விட்டு வச்சுருங்க.
வச்சுட்டு ஒரு 5 நிமிஷம் வந்து இப்படியே விட்டுருங்க. இது நல்லா அந்த எண்ணெய் வந்து பார்த்திங்கன்னா நல்லா டபுள் பாயிலிங் மெத்தடில் நல்லா சூடாகும். சூடானதுக்கப்புறம் இந்த எண்ணெய் எப்படி மாறுது, அதுக்கப்புறம் நம்ம இதை எப்படி ஃபில்ட்ரு பண்ணணும் அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்துடலாம். பார்த்திங்கன்னா தெரியும் எந்த அளவுக்கு, இங்கே பாருங்கள் எந்த அளவுக்கு ரொம்ப கலர் சூப்பராக இருக்குது அப்படின்ட்டு. எண்ணெய் காய்ச்சினா கூட உங்களுக்கு இந்த அளவு கலர் கிடைக்குமான்னு தெரியாது. நம்ம இந்த கருஞ்சீரகத்தோடு நீங்கள் இந்த ஒரு பொருள் சேர்த்தாலே போதும், செம்ம எஃபெக்டாக இந்த ஹேர் டை ஆயில் வந்து உங்களுக்கு வேலை செய்யும். இது நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு 5 நிமிஷம் அப்படியே விட்டுறலாம். பாருங்கள், நல்லா வந்து செம்மையாக வந்து சூடாயிருச்சு. அந்த ஆயில் வந்து அப்படியே மிதங்கி தனியாக வந்துருச்சு பாருங்கள். நம்மளுக்கு அந்த போட்ட இது எல்லாமே கீழே போயிடும். ஆயில் வந்து நல்லா ஃபில்டர் ஆகி மேலே வருது பாருங்கள். இது நல்லா வந்து சூடாயிரும். நீங்கள் எண்ணெய் காய்ச்சி தடவுற பக்குவம் வந்து தெரியலக்கா அப்படின்னு சொல்கிறீங்க நிறையா பேர். அதனால் நீங்கள் இந்த மெத்தடை கண்டிப்பாக பயன்படுத்தலாம். அதே மாதிரி எந்த ஒரு தலைவலி எந்த ஒரு பிரச்சனையும் வராது. முக்கியமாக நம்ம கிராம்பு சேர்த்துருக்கிறதுனால எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டும் வராது. இது எல்லா வயதினரும் பயன்படுத்தலாம். இப்போ நல்லா சூடாயிருச்சுங்க. இப்போ நம்ம இதை எடுத்துடலாம். எடுத்துகிட்டு இதை ஆற வச்சுட்டு இந்த ஆயிலை உங்களுக்கு நான் ஃபில்ட்ரு பண்ணி காமிக்கிறேன். ஏன்னா நீங்கள் அப்படியே வந்து தேய்ச்சிங்க அப்படின்னா ஒரு மாதிரியாக திப்பு திப்பாக இருக்கும் நமக்கு அந்த பொடினால். அதனால் இதை நம்ம வந்து கண்டிப்பாக ஃபில்ட்ரு பண்ணணும். இப்போ கீழே இறக்கி வச்சாச்சு. இப்போ பாருங்கள், நல்லா வந்து இந்த சூட்டோடு நல்லா கலந்து விட்டுருங்க. இந்த ஆயிலை கலந்து விட்டுட்டு நீங்கள் உடனே இதை ஃபில்ட்ரு பண்ணணும் அவசியம் கிடையாது. ஒரு நைட்டு கூட இதை அப்படியே ஊற வச்சுருங்க. ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் மறுநாள் காலையில் கூட இதை நீங்கள் ஃபில்ட்ரு பண்ணால் நல்லா நைஸாக அரைச்சதுனால உங்களுக்கு திப்பு திப்பாலாம் இல்லை. உடனே வந்து நீங்கள் ஒரு 2 மணி நேரம் தேய்ச்சிட்டு குளிக்கிற மாதிரி இருந்தால் நீங்கள் இது அப்படியே கூட நீங்கள் அப்ளை பண்ணலாம். எங்காவது ஆஃபீஸு அந்த மாதிரி ஒர்க்குக்கு தேய்ச்சிட்டு போகிறப்ப நீங்கள் வந்து இதை ஃபில்ட்ரு பண்ணி தேய்ச்சிங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். இல்லைனாக்கா நான் வீட்டில் இருக்கிறதா என்ன ஆயிலெல்லாம் வைப்பேன் அப்படின்னா இதை நீங்கள் ஃபில்டரே பண்ண தேவையில்லை. இது நல்லாவே உங்களுக்கு ஒரு சூப்பரான ரிசல்ட் கொடுக்கக்கூடிய ஒரு ஆயில் தான். சரிங்க, இதை வந்து இப்போ நம்ம ஃபில்ட்ரு பண்ணிடலாம். ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி வந்து ஒரு வடிகட்டி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த ஆயில் வந்து நம்ம அப்படியே ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி வந்து ஃபில்ட்ரு பண்ணிட்டீங்க அப்படின்னா அந்த கொஞ்சமாக திப்பு திப்பாக அரைப்படாது இருந்தது அந்த வடிகட்டி மூலியமாக எடுத்துடலாம். இன்னும் நீங்கள் வந்து நைஸாக வேணும், ஆயில் வந்து எந்த திப்பு திப்பாக எதுவுமே இருக்கக்கூடாது அப்படின்னு நினச்சிங்கன்னா இதை வந்து நீங்கள் ஒரு துணியில், வெள்ளை துணி அந்த மாதிரி இருக்கு இல்லையா, காட்டன் துணி வச்சு நீங்கள் சுத்தம் பண்ணிக்கலாம். ரொம்பவுமே செம்ம எஃபெக்டான ஒரு ஆயில் தான் இது. இருங்க, உங்களுக்கு ஜூம் பண்ணியே காமிக்கிறேன் பாருங்கள்.
இது வெறும் கருஞ்சீரகம் மட்டுமா, இது கூட வந்து நம்ம கிராம்பு மட்டும்தான் சேர்த்துருக்கோமா அப்படின்னு தெரியவே தெரியாது. ஆயிலும் எந்த அளவுக்கு வந்து பாருங்கள், நீங்கள் ரெகுலராக தேய்ச்சிட்டு போகிறப்போ என்ன தேய்ச்சிருக்கீங்கன்னு கண்டும் பிடிக்க முடியாது. நல்ல ஒரு ரிசல்ட் தரக்கூடிய ஒரு சூப்பரான ஆயில் தான். இப்போ இதை எப்படி தலைக்கு அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்துடலாமா?
இந்த ஆயிலை போடுறப்பவே தலையில் ஒரு துளி கூட ஆயில் இருக்கக்கூடாது. அதே மாதிரி நல்லா குளிச்சுட்டு சிக்கு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி வந்து நரைமுடி இருந்துச்சு அப்படின்னா பாருங்கள், இந்த மாதிரி எடுத்துகிட்டு பாட்டிலில் ஸ்டோர் பண்ணாலும் ஓகே, அப்படி இல்லை கையில் நீங்கள் பாருங்கள், இந்த கொஞ்சம் கொஞ்சமாக இப்படி ஊற்றிக்கோங்க. பாருங்கள் எவ்வளோ கருமையாக இருக்குது அப்படின்ட்டு. நல்லா இந்த எண்ணெய் வந்து நீங்கள் ஸ்டோர் பண்ண பண்ண நல்லா கெட்டியாகும், நல்ல ரிசல்ட்டு கொடுக்கும். இந்த பாருங்கள், இந்த மாதிரி வச்சு நீங்கள் அப்ளை பண்ணி ஃபஸ்ட்டு இந்த மாதிரி இப்படி மசாஜ் கொடுக்கணும். ஒரு 5 நிமிஷமாவது மசாஜ் கொடுக்கணும். அதே மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாதிரி முடியை எடுத்துக்கோங்க. விரல்களால் இப்படி தொட்டுக்கோங்க. தொட்டுட்டு இங்கே பாருங்கள், சிக்கு இல்லாமல் எடுத்திங்கன்னா தான் இந்த ஆயில் வந்து உங்களுக்கு கரெக்டாக ஸ்கின்னில் போய் ஜாயிண்ட் ஆகும். நல்லா வந்து குளித்ததுக்கப்புறம் நல்லா கலரிங் வந்து மாறி வரும். இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக எடுக்கணும். அதே மாதிரி இந்த பக்கம் ஃபஸ்ட்டு இந்த மாதிரி அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஃபைனலாக வந்து அப்ளை பண்ணதுக்கப்புறம் வந்து நீங்கள் மசாஜ் கொடுத்தீங்கன்னா போதும். உடனே உடனே பண்ணணும்னு இல்லை. இந்த மாதிரி வந்து கொடுத்துட்டு இப்போ பாருங்கள், இப்படி வச்சுக்கோங்க. ஒரு 5 நிமிஷம் இந்த மாதிரி இப்படி வந்து ஒரு 5 நிமிஷம் ஸ்கின்னில் படுற மாதிரி இப்படி போட்டு தேய்ச்சிங்கன்னா தான் அந்த ஸ்கின்னில் ஓப்பன் ஆகி நல்லா வந்து உங்கள் முடியை நல்லா கரு கரு கருன்னு இந்த மாதிரி நல்லா புசு புசுன்னு ரொம்ப சூப்பராக வருங்க. பாருங்கள், முடியும் நல்லா வந்து முடியே வளர மாட்டேங்குதுன்னு சொல்கிறவங்களுக்கு முடியும் நல்லா வந்து வளரும். கண்டிப்பாக இந்த ஆயிலை வந்து யூஸ் பண்ணி பாருங்கள். அதே மாதிரி குண முடி வரைக்கும் நல்லா ஆயிலை வந்து அப்ளை பண்ணிவிட்டு 2 மணி நேரம் ஊற வச்சு குளிங்க. எப்படி வந்துச்சு அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ஆயிலை கண்டிப்பாக ரெடி பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணிவிட்டு ஒரு லைக் கொடுங்க. அடுத்த பதிவில் பார்க்கலாம். பாய்.